என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. எனையாளும் நினைவெல்லாம் நீ அல்லவா, எனையாளும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் பிரிய பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்கள். உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும், கண்மணியைப் போல என்னை காத்தருளும். இது ஒரு அருமையான பாதுகாப்பின் வசனம். ஆண்டவரே, உம்மை நம்புகிறோம். நாங்கள் நாங்கள் நம்புகிறபடினால எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களிருந்து உமது வல வலது கரத்தினால தப்புவித்து நீர் ரட்சிக்கிறீர்.
உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். அதிசயமான கிருபை அப்படின்னா கிருபையிலையும் அதிசயமான கிருபைன்னா அது எல்லாவற்றிலும் மேன்மையான ஒரு கிருபை. அதன்படி நீர் என்னை என்ன செய்யும், கண்மணியை போல் என்னை காத்தருளும் அப்படின்னு தாவீது சொல்லுதாரு. அவர் சொன்ன மாதிரியே ஆண்டவர் செய்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறீர்கள் என்று நம்ம ஆண்டவர் நம்புகிறோமா? அப்போ நமக்கு விரோதமாக யாரெல்லாம் எழும்புறாங்களோ அவங்களுடைய வ அவங்கள அவங்களிடத்திலிருந்து அவருடைய வலது கரத்தினால நம்மை தப்புவித்து ரட்சிப்பார். அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும், அவருடைய வலது கரம் ரட்சிக்கும், அவருடைய வலது கரத்தினால் நம்மை அணைத்து கொள்ளுவார். உடைய அதிசயமான கிருபையை இதன் மூலமாக விளங்க பண்ணும். நீர் எவ்வளோ கிருபை உள்ளவர் என்பதை இதன் மூலமாக நீங்கள் விளங்க பண்ணுங்க. நாங்கள் அதிசய நீங்கள் அதிசயமானவங்க இயேசுராஜா அப்பா, உம்முடைய கிருபை எங்கள் மேல் விளங்க பண்ணும் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றார். கண்மணி போல் என்னை காத்தணும். ஒரு கண்ணுக்கு மணி உள்ள அந்த கண்ணின் மணி பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள்ளே ஒரு கருப்பு ரவுண்டாக உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அதான் கண்மணி. அந்த கண்மணி மாதிரி என்னை காத்தரணும். நம்ம வந்து கண்ணுக்குள்ளே யாராவது கையை வைக்கவோ இல்லை எது தூசி விழுந்தாலோ அந்த கண்மணியை போய் தொடாத அளவுக்கு நம்ம எவ்வளோ பாதுகாப்பு கொடுப்போம். நம்ம இமையே பாதுகாக்கும். இமையை வந்து இப்படி கண்ணை தட்டி என்ன செய்யும், பாதுகாக்கும். கண்களை இமை பாதுகாப்பது போல அவர் நம்மை பாதுகாத்து கொள்ளுவாராம். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நாம் அவரை நம்புகிறோமா? அப்படின்னா தான் நம்ம அவருக்கு நம்மை அவர் ரட்சிக்க முடியும். நாம் நம்பாமல் இருந்தோம்னா அவரால் நம்ம ரட்சிக்க முடியாது. நம்பு நம்புதல் அப்படின்றது விசுவாசம். நிறைய இடங்கள்ல ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது அவங்க அவர் போகிற இடத்துல வந்து அதிசயம் சில இடத்துல அற்புதம் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அங்கே மக்கள் விசுவாசிக்க மாட்டாங்க. விசுவாசித்தா தானே அவர் செய்ய முடியும், இவர் செய்வார் அப்படின்னு நம்பினா தானே செய்ய முடியும். இன்றைய நாள்லேயும் அப்படி தான் நடந்துட்டு. யார் அவரை நம்பி வராங்களோ அவங்களுக்கு அவர் என்ன செய்கிறார், நன்மை செய்கிறார். வலது கரத்தினால தப்புவித்து ரட்சிக்கிறார். அவருடைய வலது கரத்தினால தப்புவிக்கிறாராம், ரட்சிக்கிறாராம். அப்படின்னா ரெண்டுமே ஒன்று தான். தப்புவிப்பது விடுதலை கொடுப்பது தான், ரட்சிக்கிறது விடுதலை கொடுப்பது. அப்போ பாருங்க, விடுதலையின் மேல் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவனை நாம் நம்புவோமா? நம்பக்கூடியவர்களாக, அவரை நம்புகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? அவர் நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கிறாரா நமக்கு? நாம் ஆள் யோசிச்சு பார்ப்போம், அவரை நாம் நம்புவோம். இந்த உலகத்தில் எதையெல்லாமோ நம்புகிறோம், வீணான அழிந்து போகிற காரியங்களை நம்புகிறோம், உலக காரியங்களை நம்புகிறோம், சினிமா நடிகர் நடிகைகளை நம்புகிறோம், அரசியல் தலைவர்களை நம்புகிறோம். ஆனால் ஆண்டவரை நம்புகிறோமா? குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை நம்புகிறோம், பெற்றோரை நம்புகிறோம். யாரையுமே நம்புறதுக்கு இந்த காலத்தில் என்ன கிடையாது, நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஒரே ஒருவரை மட்டும் நாம் நம்பலாம், அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் கர்த்தர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சி. அவருடைய வலது கரம் வந்து நம்ம என்ன தப்பிக்கிறது. நம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். அதிசயமான கிருபை, கிருபை கிருபையே நமக்கு வந்து கிடைக்கிது. கிருபையே நமக்கு பெருசு தான். அது அதிசயமான கிருபையை நமக்கு ஆண்டவர் தருவாராம். அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். கண்மணியை போல என்னை காத்தரலாம். ஒரு கண்ணின் மணி எப்படி பாதுகாக்கப்படுகிறதோ அது போல நீங்கள் என்னை காத்து கொள்ளுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கிறார். அப்படியே ஆண்டவர் அவரை பாதுகாக்கிறார். உம்மை நம்புகின்ற மனிதர்களை உமது அன்பு என்றும் சூழ்ந்து கொள்ளும். வாக்குத்தத்தம் செய்தவரே வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே. வாக்குத்தத்தம் செய்தவரே வாழ்க்கையெல்லாம் வார்த்தைதானே. இதனால் கூட கர்த்தர் நம்மோடு பேசினாங்க. அவருடைய நம்புகிறவர்களை நம்ம வந்து ரட்சிக்கிறார். நம்புகிறவர்களை அவர் பாதுகாக்கிறார். நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற தீய சக்தி வந்து விடுதலை கொடுக்கிறார். அதிசயமான கிருபையை விளங்க பண்ணுகிறார். கண்மணியை போல காத்து கொள்கிறார். நாம் அவருக்கு ஆயிரம் கோடி நன்றிகளை செலுத்துவோமா? இந்த நாளிலும் நாம் நன்றி சொல்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்பா, உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்களை ஆண்டவரே உம்மை நம்பும்போது நீர் விடுவிக்கிறீர், ரட்சிக்கிறீர், வலது கரத்தினால் தப்புவிக்கிறீர். உம்முடைய அதிசயமான கிருபையை எங்கள் மேல் விளங்க பண்ணுகிறீர். கண்மணியை போல எங்களை காத்து கொள்ளுகிறீரப்பா. எவ்வளோ பெரிதான அன்பு. உம்முடைய அன்புக்காய் நன்றி செலுத்துகிறேன். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்க.